Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலை வந்து ரொம்பவுமே மருத்துவ குணமிக்கது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இவ்வளோ கருவேப்பிலை எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு நல்லா இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் உதறிக்கோங்க. உதறிட்டு இதை நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் போட்டுட்டு அதில் இந்த மாதிரி கருவேப்பிலையை போட்டு நம்ம ஃபேன் காற்றுலேயே நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடிஞ்சப்புறம் நம்ம இந்த மாதிரி உருவி போட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்தளவுக்கு கருவேப்பிலை கொத்து எடுத்துக்கோங்க. இது நாம் வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு கூட போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவையான பொருட்கள் வந்து கருவேப்பிலை, கடலைப்பருப்பு இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளரில் எடுத்துக்கலாம். அதே அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். அப்புறம் மிளகு சீரகம் ஒரு ஸ்பூனு, அப்புறம் ஒரு 20 பல் பூண்டு, அதுக்கப்புறம் 10 வரமிளகாய் எடுத்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ வானல் வந்து ஹீட் அனுப்புகிறோம். நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்குமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி உளுந்தையும் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் தரும், அதோட ஸ்மெல்லுமே நல்லாயிருக்கும் ரொம்ப. அதுக்கப்புறம் மிளகு சீரகம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வரமிளகாவையும் அது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாத்தையுமே வறுத்து எடுக்கும்போது தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது அது கொஞ்சம் சீக்கிரமாக கெட்டு போகாது. நான் வந்து பூண்டை வந்து தட்டிட்டு சேர்த்துருக்கேன். அந்த பூண்டுமே பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருட்கள்லாம் நல்ல ஒரு டேஸ்ட்டு தரும். அதுக்கப்புறம் கருவேப்பிலையுமே அதே மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு வறுத்து எடுத்துக்கோங்க.
கறிவேப்பிலை வந்து ரொம்ப நம்ம கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுக்க வேணாம். ஒரு 2 மினிட்ஸ் வறுத்தா போதும், லோ ஃப்ளேம்லேயேவும். இந்த கலரே ஓகே தான். நான் வந்து கருவேப்பிலையை வந்து 2 பேட்சாக போட்டு வறுத்து எடுத்துட்டேன். பாருங்கள், இதை நல்லா நம்ம திருப்பி நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸையும் எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்தாச்சு. இந்த கலருக்கு இருந்தால் போதும். தேவையான அளவு புளியும் எடுத்துக்கோங்க, ஏன்னா அது சீக்கிரமாக கெட்டு போகாமல் பார்த்துக்கும் புளி. அதே மாதிரி பெருங்காயம் ஒரு ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, அதையும் வானலில் சும்மா லோ ஃப்ளேமில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டால் போதும். எல்லாமே நல்லா ட்ரை ஆன அப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப மாவு மாதிரி வலுவலுன்னு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. சொர சொரப்பாக இருந்தாலும் ஓகே தான். பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான கறிவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தோசை மேலே தூவி விட்டு பொடி தோசை மாதிரி கூட சாப்பிட்லாம். இட்லிக்கெல்லாம் நம்ம இட்லி பொடி மாதிரி எண்ணெய் ஊற்றி தொட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். ரைஸ் கூடயும் சேர்த்து இதை சர்வ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப நாளைக்கு வரும், சீக்கிரமாக கெட்டு போகாத. தண்ணி அந்த மாதிரிலாம் எதுவும் படாமல் பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். Subscribe our channel. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.